இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். துலா ராசியில் சித்திரை 3 4 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், விசாகம் 1 2 3 பாதமும் இந்த துலா ராசியில் அடங்கும். இந்த துலா ராசி அன்பர்கள் தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் நல்ல ஒரு ஆர்வம் உள்ள நபராக இருப்பாங்க. விதவிதமான ஆடை ஆபரணங்கள் வாங்கணும், விதவிதமான கலை சார்ந்த பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல உயரமான ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு அழகான தோற்றம். இவங்களுடைய தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. எல்லாத்தையுமே அப்படியே ரொம்ப இளமையான தோற்றமுடைய ஒரு துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீதி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுடைய ராசி சின்னத்தை பார்த்த உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு நீதியை எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களை டக்குன்னு எடை போடுவதிலையும் வல்லவங்களாக தான் இருப்பாங்க. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்கன்னா அந்த துளாராசி என்பர்கள் தான். எல்லா விஷயத்தையுமே அலட்சியமாக இல்லாமல் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க மாட்டாங்க. ஒவ்வொன்றையும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க ஒரு வாக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை கரெக்டாக நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தோல்வி வந்துட்டால் கூட துவண்டு போக மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க யாரை சார்ந்தும் இருக்க மாட்டாங்க. தன்னுடைய சுய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் உள்ள ஒரு நபராக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கௌரவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னால் எல்லாம் செய்ய முடியும், என்னால் முன்னுக்கு வர முடியும், என்னால் சாதிக்க முடியும், என்னால் எல்லாத்தையும் வாங்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் உழைச்சி பல வெற்றிகளை பார்க்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட மற்றவங்களுக்கும் உதவணுங்கிற ஒரு கருணை உள்ளமும் இவங்களுக்கு இருக்கும். குடும்ப பொறுப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொது சேவையும் கூடவே செய்வாங்க. இந்த ராசிக்காரங்க ஜெயிப்பது என்பது இயலாத ஒரு காரியம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திறமை, தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக நல்ல ஒரு சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அது கலை, காதல் கிரகம். அதனால் வாழ்க்கையை ரொம்ப இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஒரு காவல் தெய்வம் குல தெய்வமாக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம், ஏன்னா புண்ணிய மாதம். அதனால் பெருமாள் வழிபாடு செய்யறதன் மூலிமா புண்ணியங்கள் இரட்டிப்பாகி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுங்க அப்படிங்கிறத எல்லா முன்னோர்களுமே நமக்கு அறிவுறுத்தி சொல்லியிருப்பாங்க. அதோட கூட சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாட்டுக்குரிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். புரட்டாசி என்றாலே உடனே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு தான். அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால நிறைய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், புண்ணியங்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதன் மூலிமா நம்மளுடைய புண்ணியங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசியும் இரட்டிப்பாக கிடைக்கும். அதோடு கூட பெருமாள் வழிபாடை, இந்த பெருமாள் வழிபாடை சனிக்கிழமையில தளிகை போட்டு பெருமாளை வழிபடுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் பச்சரிசி மாவால் விளக்கு போட்டு பெருமாளை வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்ய நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். உங்களுடைய செல்வ செழிப்பும் படிப்படியாக அதிகரிக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வகையிலையும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னு போய் நிற்பீங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வ நிலையும் படிப்படியாக அதிகரிக்கும். மற்றவங்க உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே போய் இந்த காலகட்டத்தில் உதவி செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வரும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். சுப நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அல்லது அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி பெண்களுக்கு பெரும்பாலும் அமையும். அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
தொழிலில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இந்த இழுபறி நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுத்த வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை அமையும். ஒரு சிலருக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைஞர்களால் ஏதாவது ஒரு பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த கிரக அமைப்பு ரொம்ப சாதகமான பலனை பெற்றுத்தரும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தூண்டும். அதனால் மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஓடி போய் உதவி செய்வீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் நம்ம படிக்கிறோம், ஒரு முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வாரத்தில் முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதோட கூட வெளியில இருந்து கூட ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் ஒரு சில அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக மனதில் ஒரு விதமான பிரச்சனை, ஒரு விதமான பயம், ஒரு மனநோகிறபடி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் அமைந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆனாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கவனமாக செயல்படணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத சின்ன சின்ன மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்க மூலிமா மனக்கவலைப்படுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நிதானத்தோடு பொறுமையோடு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையோடு ரொம்ப நிதானமும் அவசியம். அவசரம் காட்ட வேண்டாம். வேகத்தோடு கொஞ்சம் விவேகமும் இருக்கணும். அது இருந்தது அப்படின்னாவே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களால் சரி பண்ண முடியும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். உங்களுடைய செல்வ செழிப்பு படிப்படியாக உயரும். மற்றவங்க கிட்ட ஏதாவது கடன் வாங்க போகிறாங்க, வா ஒரு ஜாமீன் கையெழுத்து போடு, என் கூட வந்து நில்லு போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுடைய வற்புறுத்தலுக்காக நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் உள்ளவங்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.